கடத்தொழில் அமைச்சர் வந்து கொண்டிருக்கார் டிசிசி மீட்டிங்குக்கு. இதை நான் எவரும் இது இதான் இது யார் இது? இது அந்த இவர் அந்த அரசாங்க அதிபர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர்.
First time, first time.
கிளிநொச்சியில் முதலாவது மீட்டிங் என்ன?
முதலாவது மீட்டிங்.
அப்போ என்ன சார், இப்போ ஊடகவியலாளர் தாண்டி யூடியூபர்ஸ் வந்து ஷூட் பண்ண இல்லாத உள்ளுக்க?
என்ன ஜி அனுமதி கொடுக்கல உங்களுக்கு?
அப்படி என்று எங்களுக்கு தெரியலை நடைமுறை என்ன மாதிரி என்று.
பாப்பா வாங்க பாப்பா.
சரி, ஓகே, thank you sir.
இப்போ இன்றைய டிசிசி மீட்டிங்குக்கு வந்து எங்களுடைய எல்லா அரசு அதிகாரிகளும் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கின. வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைய நாளில் வந்து நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் இதுகளை வந்து பதிவு செய்ய வந்திருக்கிறோம் இன்றைக்கு. அந்த வகையிலே இன்றைக்கு அதுக்கான ஆயத்த நிகழ்வுகள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. அடுத்த கட்டமாக தேசிய கொடி ஏற்றப்பட நிகழ்வு இருக்கிறது. தொடர்ச்சியாக தேசிய கொடிகளும் தேசிய கொடிகள் வைத்து நான் நினைக்கிறேன் வணக்கத்துடன் இந்த இரண்டு ஆரம்பிக்கப்படும். அந்த வகையிலே இங்கே இருக்கிற கிராம உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாரும் வந்து நிறைய பேர் இங்கே வந்து நிற்கணும். தொடர்ச்சியாக வன்னி வாகை யூடியூப் சேனலூடாக நாங்கள் இதை தர இருக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த அங்கே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார். இதில் ரெண்டு இடங்க டே, இதில் ரெண்டு இடங்க. ஏன் நான் கிட்ட போ.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இயற்கை அன்னையின் சீற்றத்துக்கு ஆளாகி எண்ணற்ற சொந்தங்களையும் சொத்துக்களையும் பறிகொடுத்து இன்றுடன் 20 ஆண்டுகளை கடந்து அழியா வடுக்களை சுமந்த வண்ணம் 20 ஆண்டுகள் நிறைவில் நிற்கின்றோம். ஆம், கடந்த 2004 மார்கழி மாதம் 26ஆம் திகதி அன்று நிகழ்ந்த சுனாமி பேரலையானது இலங்கையில் 33,300 பேரை காவு கொண்டது.
அத்தினத்தின் பின் இயற்கை அனர்த்தங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும் விதமாக 2005 மார்கழி 26ஆம் திகதியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 26ஆம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று 20வது வருட நினைவை நாளை அனுஷ்டிக்க இங்கு நாம் குழுமியிருக்கின்றோம். මෙහි පැමිණ සිටින සියලු දෙනාටම සුබ උදෑසනක් වේවා. ස්වභාවික ආපදාවක් වූ සුනාමි ව්‍යසනයෙන් ජීවිත හා දේපළ අහිමි වූ අදට වසර 20ක් ගතවීම අනුස්මරණය කිරීමයි. ඒ අනුව 2004 දෙසැම්බර් 26 දින සිදු වූ සුනාමි ව්‍යසනයෙන් ලංකාවේ ජීවිත 33,300ක් අහිමි වුණා. ඒ දින සිට පසු ස්වභාවික විපත් වලින් අපිව ආරක්ෂා වීම පිළිබඳව දැනුවත් වීම සඳහා සෑම වසරකම දෙසැම්බර් 26 දින ජාතික සුරක්ෂිතා දිනය සමරනු ලබනවා. ඒ අනුව 2004 ඒ අනුව අද දින ව්‍යසනයට මුහුණ සුනාමි ව්‍යසනයට මුහුණ දී අදට වසර 20ක් අනුස්මරණය කිරීමට අපි මෙහි එක්වීම සිටින්නේ. ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். වැඩසටහන ආරම්භයට ප්‍රථමයෙන් ජාතික දත්වජ එවසීම සඳහා ධීවර ජලජ සාගර සම්පත් අමාත්‍ය හා දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපති ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමාව ගෞරවයෙන් ආරාධනා කරමු. இசைக்கப்படும்.
நன்றி. அடுத்ததாக நினைவு சுடர் ஏற்றும் நிகழ்வு இடம்பெறும். முதலாவது நினைவு சுடரினை ஏற்றி வைப்பதற்காக ஆளுநர் வேதநாயகன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். உறுப்பினர் கௌரவ கருணாகரன் இளங்குமரன் அவர்களை அழைத்திருக்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அடுத்ததாக வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக நமது மாவட்ட செயலக மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் திரு சகாதேவன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக மாகாண அமைச்சுக்களின் செயலாளர் යුද හමුදා වෙනුවෙන් ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියෙකුට ආරාධනා කරනු සිටිනවා. ඊළඟට නාවික හමුදා වෙනුවෙන් அடுத்ததாக எமது மாவட்ட செயலக மேலதிக மாவட்ட செயலாளர் காணி அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பிரதேச செயலாளர்கள் சார்பில் அழைத்து நிற்கின்றோம். மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் அவர்களை அழைக்கின்றோம்.